இருக்கிற உரிமையை நீங்கள் யாரும் மறைக்க முடியாது.
நேயர்களே, வாங்க பேசலாம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
அதாவது சார் சொன்னாங்க, நவாஸ் ஷெரீப் வந்து மன்மோகன் சிங்கும் கிராமத்து பெண் போல் போய் புகார் இடுறாருன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு ஸ்டேட்மெண்ட் அங்க அதோட அந்த கூட்டத்துக்கு போன நம்ம இந்திய நாட்டுடைய வெளியுறவுத்துறை அதிகாரி அப்படி ஒரு பேச்சு நடக்கலன்னார். நவாஸ் ஷெரீப்பை நான் அப்படி பேசவே இல்லை, தவறான செய்தி பத்திரிகையில வந்திருக்கு, நான் அப்படி பேசவே இல்லை. அவர் மறுத்து டினை பண்ணிட்டார் செய்தியை. அதுக்கப்புறம் அதை போய் ஒரு நம்மளே நம்ம பிரதமரை நம்மளே கேவலப்படுத்துறாப்புல பேசுந்தா அது பெருமையா நமக்கு? சொல்லுங்க.
இல்ல
இல்ல, நான்சென்ஸ் நான்சென்ஸ் கேவலப்படுத்துனாங்கன்னா அதை விட இது ஒண்ணும்
இந்தியாவுடைய பிரதமர் தான் அவரு, கட்சி
இல்ல இல்ல அதற்கு அடிப்படையில் ஒரு பிரதமரை இந்த அளவிற்கு அவமதித்திருந்தால் பொதுவான கருத்துக்கள் என்ன சொல்லப்படுகிறதுனா, யார் அந்த பத்திரிகையில் எழுதினார்கள், எந்த பத்திரிகை எழுதுது, ஏன் இது போன்ற தவறான செய்திகள் பிரசுரம் செய்யப்பட்டது
கேவலம் கிடையாது.
அதாவது அதாவது அது அது ஒரு கருத்து சொல்றோம் பாருங்க.
என்பது அதை கண்டித்திருக்க வேண்டும்.
அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது பத்திரிகைகள் எல்லாம் சரியான செய்தியை தான் போட்டிருந்தார்கள். இப்பொழுது தவறா சொல்ல வேண்டாம், எல்லா பத்திரிகையும் கிடையாது, எல்லா மீடியாவும் கிடையாது. ஒரு சில மீடியாக்கள் எதை வேண்டுமென்றாலும் பெருசுரை பிரசுரிக்கலாம், யாரை வேண்டுமெல்லாம் எழுதலாம். ஆனால் நாங்கள் சுதந்திர ஜனநாயகமாக விட்டு இருக்கிறோம். இந்திய பிரதமர் அவர்கள் ஜனநாயகத்தை எடுத்துக்கொள்வார், யாரையுமே வழக்கு போடுவதில்லை. இப்ப நாங்க மத்திய அரசாங்கம் எவ்வளவு பேர் பிரதமரை எவ்வளவு கேவலமா பேசுறாங்க மீடியாவில், அதுக்காக நான் வழக்கா போட்டு இருக்கோம். எந்த வழக்கும் கிடையாது. ஜனநாயகத்துல அவங்களுக்கு உரிமை இருக்கு, பேசட்டும், மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். யார் எப்படி பேசுகிறார்கள், நாம் எப்படி நடந்து கொள்வோம் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்ற மக்களை நம்பிதான் நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் பேசாத இருக்கிறோம் மொழி, சாதாரணமாக எடுத்துக்கொள்கிற மொழியை இது வேற ஒரு கட்சியெல்லாம் பெருசா எடுத்துக்குவாங்க, உள்ள தள்ளிடுவாங்க, வேற குண்டர் சட்டத்துல போடுவாங்க, அப்புறம் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போடுவாங்க.
இல்ல, அதுல குறிப்பா சொல்றது இந்த ஒரு விஷயத்தையே பொதுமக்களாகிய பலரும் இங்கே விவாதிக்கப்படுகின்ற பொழுதும் ராகுல் காந்தி முட்டாள் என்றும் இதை கிழித்தெறிய வேண்டும் என்றால் அதனுடைய தலைமை நிச்சயம் இல்ல, அவர் பதில் சொல்லியிருந்தாலும் நிச்சயம் இதனுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற பிரதமர் பதவி வகித்துக் கொண்டிருக்கிற மன்மோகன் சிங் தான் அதை குறிப்பிடும்.
இல்ல இல்ல நேத்து சொன்னார் அவர், அவர் இன்னைக்கு ஒரு பதில் சொல்லிருக்காரு. அது ஒரு ஆ
இப்ப முட்டாள் என்கின்ற வார்த்தை அதான் அவர் கேட்டிருந்தார். அப்ப முட்டாள்தனமான அப்போ அந்த வார்த்தை என்பது மிக கடுமையான வார்த்தை.
முட்டாள் சொல்லல, முட்டாள் தனமானது. பொதுவா சொல் எல்லாரையும் சொல்றது.
ஆக அப்படி சொல்லுகின்ற பொழுது அதை கேட்கின்ற அவர்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு இந்திய நாட்டின் பிரதமர் என்கின்ற மற்றவர்கள் எந்த மாதிரி மன வருத்தப்படுவார்கள்?
நீங்க இருக்கலாம் இருக்கலாம். அதுக்கு அதற்காக தான் ராகுல் ஒரு நிமிஷம், அதற்காக தான் ராகுல் காந்தி அவர்கள் நான் நான் வெளிப்படுத்திய விஷயம் இல்ல இல்ல நான் வெளி சார் நான் என்ன பேச விடுங்க சார், சார் நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பேசும்போது பேசுங்க.
அதாவது அவர் பிரதம பிரதமர் வேட்பாளராக நினைக்கிறவர்கள் இன்றைக்கு ஒரு பக்குவம் இல்லாத நபர்ன்றதை சொல்லி காமிச்சிட்டாரு.
அதாவது ராகுல் காந்தி அவர்கள் நான் சொல்லிய வார்த்தைகளில் சிலது தவறான வார்த்தைகளை கடுமையாக பேசிவிட்டேன், அது தவறு என்று உணர்கிறேன், என்னுடைய அம்மாவும் அதை தவறு என்று கண்டித்தார்கள் என்று பொதுமக்களுக்கு பத்திரிகை வாயிலாக மீடியா வாயிலாக சொல்லியிருக்கார்.
அப்ப பாலப்பாடத்துல தான் இருக்கிறாரு, அவர் பாலப்பாடத்துல தான் இருக்கிறாரு, ஒன்னும் பக்குவம் ஆகலன்னு அர்த்தம்.
அதோடு நிறுத்துங்க.
ஓகே,
அது சரி
வருங்கால பிரதமர் சொல்றவங்க
அடுத்தது இல்ல இப்ப தமிழக பிரச்சனைக்கு வரும்.
சார், பெரிய தலைவர்களே பக்குவமாவல சார்,
பக்குவப்படலைன்னு அர்த்தம்.
இளைஞர்களுடைய
பெரிய தலைவர்களே பக்குவமாவல. இப்ப இந்தியாவினுடைய பிரதமரா வர போற மோடியே பக்குவம் இல்லாத எப்படியாவது பிரதமரா வந்தா போதுன்ற நிலைக்கு அவர் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா ஆமாம், நீங்களே நீங்களே மீடியாவில பேசும்போது அடுத்தவங்களை பேச நீங்களே மீடியாவில பேசும்போது அடுத்தவங்களை பேச விட மாட்டீங்களே, நீங்களும்
அப்படி இருக்கும் பொழுது அவர் இளைஞர்களுக்கு சொல்றது என்ன சார் இருக்கு?
இல்ல நிச்சயம் இப்ப
பக்குவம் ஆகல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
தமிழகத்தினுடைய பிரச்சனைக்கு வரும். அதாவது தமிழகம் தற்பொழுது ஆஹ் மதுவால் சீரழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பரவலான உண்மையான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதை விடவும் இதை ஒழிப்பதற்கான நடவடிக்கை அரசு எடுக்கவில்லை என்கின்ற கோபம் பெரிய அளவில் இளைஞர்கள் மத்தியில் இருக்கிறது. அதற்காக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது போன்று சொன்னது, ஏற்கனவே விவாதித்தது போன்று பல்வேறு பிரச்சனைகள் முன்வைக்கின்ற பொழுதும் தமிழக அரசு சரியாக செய்யவில்லை என்று, குறிப்பாக இளைஞர்கள் மாணவர்களுடைய போராட்டம் பல்வேறு போராட்டங்களுக்கும் அரசு செவி சாய்க்கல அப்படின்றாங்க. இந்த போராட்டங்களும் இளைஞர்களுடைய இந்த பிரச்சனையும் இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் மாநில பிரச்சனை இதில் எதிரொலிக்குமா என்பது பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பா மாநில பிரச்சனையும் மக்கள் விரோத சட்டங்கள் ஏற்றுவது, மாநில அரசு இயற்றுவது, பொய் வழக்குகள் போடுவது, பழி வாங்குவது, இது போன்ற விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, இதையெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தல் அதுக்கு பிறகு வரல. இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலையும் பிரதிபலிக்கும். இடைத்தேர்தல் சொல்ல முடியாது. இடைத்தேர்தல் வந்து என்பது ஆளுங்கட்சிக்கு அவர்கள் எல்லா மிஷினரியும் யூஸ் பண்ணி வெற்றி பெறுவது உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இடைத்தேர்தல் வச்சு நம்ம நம்ம ஊர்ல ஒரு சட்டமன்றம் நடக்குது, அதனால அதுல தோல்வி வெற்றி பத்தி நம்ம கணக்கு விட முடியாது. பாராளுமன்றத்தை பொறுத்த அளவு அதெல்லாம் பாதிப்பு ஏற்படும் ஆளுங்கட்சிக்கு என்பதுதான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய கருத்து.
இல்ல, நிச்சயமாக எந்த ஒரு அரசாக இருந்தாலும் நிச்சயம் மக்களுக்கு விரும்பாத செயல் திட்டங்களை அல்லது திணிக்கின்ற போது, அல்லது இப்ப இங்க தமிழ்நாட்டில் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டு சொல்ல போன்று இந்த மணல் குவாரிகள், கிரானைட் குவாரிகள், தாது மணல்கள், இந்த கொள்ளை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் நடந்தேறி இருக்கிறது. ஆக இதை குறித்து சரியான ஒரு நடவடிக்கை, வெறுமனே ஒரு வழக்கை போட்டுட்டு அந்த வழக்குக்காக அவர் பத்து நாள் உள்ள வச்சுட்டு அவர் மறுநாள் பெயில வந்துருவாரு, இல்ல அங்கேயே நான் இத்தனை கோடி இன்கம் டேக்ஸ் கட்டுறேன் எனக்கு ஏ கிளாஸ் கொடுன்னு அங்க இருந்துட்டு சுகமா வெளியே வந்துருவாரு. அதற்கு அனுமதிக்கிற ஒரு அரசாக இருக்கக்கூடாது. ஒரு அரசு தான் நேர்மையாக நடந்து கொள்கிறோம் அப்படி என்று சொன்னால் இந்த மக்களுக்கு சொந்தமான இந்த மண்ணில் இருக்கிற கனிம வளத்தை சுரண்டி யாரார்கள் கோடிக்கணக்கான ரூபாய், அறுபதாயிரம் கோடி என்று சொல்கிறார்கள், ஒரு லட்சம் கோடி என்று சொல்கிறார்கள், பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி என்று சொல்கிறார்கள். அப்படி சம்பாதித்த அந்த சொத்துக்கள் அனைத்தையும் முடக்கி அதை அரசுடைமையாக்கி, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இதில் நாங்கள் பங்கு வாங்கவில்லை, அது அதிமுக அரசோ திமுக அரசோ எந்த அரசாக இருந்தாலும் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் என்கிற அளவில் நடவடிக்கை எடுத்து அதை அரசுடைமையாக்கி அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து அரசின் கஜானாவுக்கு கொண்டு வருகின்ற போதுதான் மக்களுக்கு இவர்கள் மீது நம்பிக்கை வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கு நம்பிக்கை வராது. ஆக அரசுகள் என்பது அந்த மக்களுக்கான அரசாக இருக்கணும். ஆனா சில அரசுகள் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மிகப்பெரிய பணக்காரர்களோடு கைகோர்த்துக் கொள்வதும், அல்லது அரசே மதுபான கடைகளை நடத்துவதும், அரசு அரசை சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் அல்லது முக்கியமானவர்கள் இன்றைக்கு மதுபான ஆலைகளை மிகப்பெரிய அளவில் தொடங்கி இன்றைக்கு ஆண்டு ஒன்றுக்கு இன்றைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் மதுபானம் விற்பதற்கு வழிவகுத்து விட்டு அதிலே இன்றைக்கு பல கோடி ரூபாயை இன்றைக்கு தேர்தலில் வாக்கு கேட்க வருகின்ற போது மக்களுக்கு அள்ளி வீசுவது என்பது இவற்றையெல்லாம் மக்கள் மிக சரியாக கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மிக உன்னிப்பாக அதையெல்லாம் இன்றைக்கு கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தேர்தல் காலத்தில் இதற்கு எதிராக படித்த சிந்தனை உள்ள மக்கள் வாக்களிப்பார்கள். இன்றைக்கு இந்த மது என்பது தமிழ்நாட்டில் பாதிக்கப்படாத மக்களே இல்லை, பாதிக்கப்படாத எந்த ஒரு கிராமம் இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு ஒவ்வொரு கிராமமும் இந்த அரசுக்கு எதிராக இந்த மதுபானங்களை இழுத்து மூட வேண்டும், மதுபானம் வேண்டாம், எங்களுக்கு பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று எந்த அரசியல் கட்சியோட பின்புலம் இல்லாமல், எந்த அரசியல் கட்சியும் தூண்டி விடாமல் தன்னெழுச்சியாக தாய்மார்கள் மதுபான கடைக்கு நேராக வந்து போராடுகிறார்கள், பூட்டு போடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் காவல்துறையோடு மோதி கடை இழுத்து பூட்டுகிறார்கள் என்று சொன்னால் இந்த கோபத்தை இந்த வாக்குச்சீட்டு என்கிற ஆயுதத்தின் போது மக்கள் பயன்படுத்தத்தான் செய்வார்கள்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கு நன்றி.
இல்ல, மதுவிலக்கு ஒரே ஒரு கருத்து. மதுவிலக்கை பொறுத்தவரையில் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையான கட்சிகள் அனைத்துமே மதுவிலக்கு தேவை, கடைகள் மூடப்பட வேண்டும் என்று ஒழிக்கப்பட வேண்டும், இதனால் வந்து இளைஞர்களும் கெடு கெட்டு விடுகிறார்கள், சம்பாதிக்கின்றவர்கள் அவர் குடும்பத்திற்கு அந்த பணத்தை எடுத்து போய் சொல்லவில்லை, தாய்மார்கள் வாடுகிறார்கள், பட்டினியால் வாடுகிறார்கள் என்று பல பேரும் சொல்கிறார்கள். இதுல வந்து ஒரே கருத்து தான், இதுல வந்து நல்ல கருத்தை ஒழிக்கணும்.
ஓகே குமரேசன் சார், நீங்க சொல்லுங்க, மாநில பிரச்சனை பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா? இளைஞர்கள் இதை எந்த மாதிரி எடுத்துக்குவாங்க?
அது முதல்ல நம்ம காங்கிரஸ் நண்பர் சொன்னதுக்கு ஒரு விஷயத்துக்கு நான் விளக்கம் சொல்லிடணும். அவரு எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்குது, காங்கிரஸ் கட்சி பத்திரிகைகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதான்னு கேட்டார், மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கான்னு கேட்டார்.
இல்ல, எல்லா பத்திரிகையும் இல்ல, ஆமா பண்ணல.
இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு தமிழ் பத்திரிகை மீது ப சிதம்பரம் குறித்து ஒரு தவறான செய்தியை வெளியிட்டு விட்டார்கள் என்று சொல்லி மத்திய அரசு ஒரு அவதூறு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. மத்திய அரசு ஒரு அவதூறு வழக்கை பதிவு செய்திருக்கிறது தமிழக பத்திரிகை மேல. அதனால அப்படிலாம் இவர் வந்து அதுக்கு விதி வழக்கு அல்லங்கிறத முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அடுத்து இப்ப நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. நாடாளுமன்ற தேர்தலையும் மாநில சட்டமன்ற தேர்தலையும் பிரித்து பார்க்கிற அளவிற்கு நம்முடைய மக்கள் பக்குவத்தோடு இருக்கிறார்கள் என்று தான் நான் நம்புறேன். அதை நான் வெறும் நம்பிக்கை அல்ல, அது கடந்த கால அனுபவங்களை அதை காட்டியிருக்கிறேன். மாநில தேர்தலில் ஒரு தீர்ப்பு அளிக்கிறார்கள், அதுவே நாடாளுமன்ற தேர்தலாக வந்தால் அதில் வேறு தீர்ப்பை மாற்றி அளிக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்த்து வந்திருக்கிறோம். எனவே அது அகில இந்திய பிரச்சனை எது, மத்திய அரசு அதாவது இன்னும் மக்கள் மத்தியிலே கல்வி வளர்ச்சி, இன்னும் அரசியல் விழிப்புணர்வு என்பது இன்னும் மிக பரவலாக வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு ஆதங்கம்லாம் எனக்கு இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இப்ப இருப்பதை நாம் குறைத்து மதிப்பிடவே முடியாது. மிக தெளிவான முறையில இரண்டையும் வேறுபடுத்தித்தான் வாக்களித்து வந்திருக்கிறார்கள். அந்த வகையில வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில், ஏன்னா இது அமையப்போவது என்பது மத்திய ஆட்சி, அந்த மத்திய ஆட்சிக்கு வர வேண்டிய எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட கொள்கைகளை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் யார் யார் எந்த அணி சேர்ந்திருக்கிறார் என்பதையும் அடிப்படையாக வைத்து, ஏன்னா ஒரு யதார்த்தத்தையும் நான் பேச வேண்டும் என்று சொன்னேனே, அடிப்படையில் ஒரு கூட்டணி ஒரு அணி என்பதுதான் இங்கே வெற்றி பெற்று வருகிறது. ஒரு கூட்டணி தான் வர முடியும் என்பது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக வளர்ச்சி. அந்த அடிப்படையில் எந்த அணிக்கு என்பதை மக்கள் அந்த நேரத்தில் சரியான முடிவெடுப்பார் என்றுதான் நான் கருதுவேன்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் நன்றி. அந்திரிதாஸ், நீங்க சொல்லுங்க, அதாவது இப்போ நிதிஷ்குமாருக்கு எதிராகவும் ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகிறது, அது உண்மையா?
அது சொல்ற அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இந்த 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 சம்பந்தப்பட்ட ஒரு கேள்விக்கு மாத்திரம் பதில் சொல்ல விரும்புறேன். மது உள்ளே போனால் மதி வெளியே போகும் என்று மதுவிலக்கிற்காக இதய சுத்தியோடு போராடி கொண்டிருக்கின்ற வைகோவின் சார்பில் ஒரு கருத்தை தெரிவிக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே மக்கள் நலன்களை ஆடுபுலி ஆட்டம் ஆடுகின்ற திமுகவும் அண்ணா திமுகவுக்கும் இருக்கின்ற நிலை இருந்தாலும் கூட அவர்கள் சொன்ன திட்டங்களை இவர் நிறுத்துவது, இவர்கள் செய்த திட்டங்களை அவர் நிறுத்துவது என்கின்ற ஆடுபுலி ஆட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் அவர்கள் இரண்டு பேரும் ஒத்துப்போகிறார்கள். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொன்னதைப் போல அன்றைக்கு திமுக ஆட்சியிலே ஒரு மிடாஸ் பிராந்தி, இன்றைக்கு இருக்கின்ற அந்த தோழியுடைய சகோதரியினுடைய அந்த மிடாஸ் பிராந்தி மூன்று கோடி ரூபாயிலே செலவழிக்கப்பட்டு திமுக ஆட்சியில ஆயிரம் கோடிக்கு சரக்கு சப்ளை செய்தது. ஜெகத் ரட்சகத்தினுடைய எலைட் டிஸ்டிலரி ஆயிரம் கோடிக்கு இன்றைக்கு சப்ளை செய்து கொண்டிருக்கின்ற அண்ணா திமுக ஆட்சியிலே. பெண் கிளிகள் ஒளியின் ஓசை என்கின்ற படத்தை தயாரித்து கலைஞர் கதைவசனம் எழுதினாரே, எஸ் என் ஜே முருகன் பெயரால் அமைந்திருக்கின்ற அந்த டிஸ்டிலரிஸ் இன்றைக்கும் அண்ணா திமுக ஆட்சியிலே ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு சரக்கு சப்ளை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதிலே அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். இன்னொரு கேள்வியை நீங்கள் இப்பொழுது கேட்டீர்கள். இன்றைக்கு லாலு பிரசாத் யாதவுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, நிதிஷ்குமாருக்கு வழங்கப்படுமா என்பது இன்றைக்கு உச்சபட்சமாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. காரணம், இந்த வழக்கிலே நிதிஷ்குமார் அவர்கள் தேர்தலின் போது ஒரு கோடி ரூபாய் வாங்கிவிட்டதாக இன்றைக்கு எக்ஸ் ஐஏஎஸ் ஆகவும் இன்றைக்கு ஒரு அக்யூஸ்ட் ஆகவும் இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற ஒரு அதிகாரி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. இவ்வளவு தேர்தலின் போது ஒரு கோடி ரூபாய் வாங்கியதாக இன்றைக்கு எழுத்து மூலமாக கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை சிபிஐக்கு ஒரு அறிக்கை கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்படி இன்றைக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. ஆகவே இதில் நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், இவர்களை எல்லாம் தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக எப்படி லாலு பிரசாத் யாதவ், மாயாவதி போன்றவர்களை, முலாயம் சிங் போன்றவர்களையும் சிபிஐ வைத்து மிரட்டியதோ அப்படி நிதிஷ்குமாரையும் வைத்து மிரட்டிய காரணத்தால் தான் இதுநாள் வரை நிதிஷ்குமார் மீது எந்த குற்றச்சாட்டும் வரவில்லை. இப்பொழுது உச்ச உயர்நீதிமன்றமே இந்த பிரச்சனையை எழுப்பி இருக்கிறது. ஆகவே காங்கிரஸ் சிபிஐ வைத்துக் கொண்டு அரசியல் களங்களிலே இன்றைக்கு தேர்தல் காய்களை வெட்டுகின்ற அந்த ராஜ துரோகத்தை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் நன்றி. அந்த காங்கிரஸ் பற்றி தான் கேட்கறது வந்து முழுமையா பதில் சொல்லியிருக்கீங்க, நீங்க அதை பதில் சொல்லுங்க.
அதாவது அவர் காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் எம்பி, ராஷ்டிரிய ஜனதா எம்பி, மற்ற எதிர்கட்சி எம்பின்னு நினைக்கல. அப்படி பாத்தீங்கன்னா அப்ப காங்கிரஸ் எம்பி ரஷீத் என்றவர் காங்கிரஸ் எம்பியும் இன்னைக்கு முன்னாள் மத்திய சுகாதார இணையமைச்சர் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் அவரும் இன்னைக்கு நாலு வருஷம் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதே போல எதிர்கட்சின்னு சொல்லலாம், தவறு செய்தா எதிர்கட்சின்னா ஆளுங்கட்சின்னா யாரா இருந்தாலும் செஞ்சிருந்தா
இல்ல
இல்ல, அது காங்கிரஸ் கட்சி கொடுக்கல, கோர்ட்
அரசாங்க கடமை. அரசாங்கம்
இல்ல கன்ஃபெஷன்
கொடுத்திருக்கு,
இல்ல கோர்ட்டு தான் சார், சார் கோர்ட்டு தான் கொடுக்குது, எல்லாரும் கோர்ட்டு தானே கொடுக்குது சார்,
கன்ஃபெஷன் இல்ல இல்ல கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த கொடுத்தவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல?
கோர்ட் கொடுக்குது.
எல்லாரும் கோர்ட்டு தான் கொடுக்குது. அவர் கோர்ட்டு தான் சொல்ல, எல்லாரும் கோர்ட்டு தான் கொடுக்குது. சிபிஐ வச்சு நான் ஒண்ணும் மிரட்டல, சிபிஐ வழக்கு தானே அது. சரி, கோர்ட்டு கொடுக்குதுன்னு சொல்றீங்க, சிபிஐ தான் வழக்கு, சிபிஐ வந்து மத்திய அரசாங்கம் கேஸ் தானே இருக்குது. அப்ப சிபிஐ தானே லாலு பிரசாத் அன்னைக்கு உள்ள போனது சிபிஐ ஜட்ஜ்மெண்ட் தானே.
அது வேண்டப்பட்ட இடத்துல சிபிஐ
சிபிஐ தான் கூண்டு
அதே போல ரஷீத்,
நீங்க பயன்படுத்துறது
கிளியா இருக்குன்னு டைரக்டர்
அதே போல
உண்மைதானே?
சொல்றாரு.
சுகாதார அமைச்சர் பண்றது சிபிஐ, எல்லாமே சிபிஐ.
சிபிஐ கூண்டு கிளியாக இருக்குது டைரக்டர் சொல்றாரு.
சிபிஐ இந்த மூன்று எம்பிக்கள் இன்று இல்ல இல்ல இன்று மூன்று எம்பிக்கள் சிறை இல்ல இல்ல மூன்று எம்பிக்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் இந்த வழக்கு முடிவு வந்து.
இன்னைக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய கட்சியுடைய தலைவர் இத்தனை நாட்களுக்கு முன்னாடி எப்படி வெளியே விட்டாரு? என்ன கண்டிஷன்?
அதனால இது வந்து சிபிஐ போட்ட வழக்கு, சிபிஐ நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டது. அதனால அது சிபிஐ வந்து மத்திய அரசாங்கம் அதுக்கு சம்பந்தம் இல்லை, பொதுவாக தான் நடந்து கொள்ளும்.
அதுக்கு ஒரே ஒரு குறுக்கிறது மன்னிக்கணும், ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா சிபிஐ நாங்க தலையிடுறதுல அது பொதுவாக நடந்துகின்றாரு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒய் எஸ் ராஜசேகர் என்பவர் ஆந்திரத்தில் மிகப்பெரிய முதலமைச்சராக இருந்தார், செல்வாக்கா இருந்தார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இன்னைக்கு பல்லாயிரம் கோடிகளை சம்பாதித்து வைத்திருக்கிறார், முதலீடு செய்திருக்கிறார் என்று இன்றைக்கு இன்றைக்கு சொல்லுகிற காங்கிரஸ் கட்சி, இன்றைக்கு சொல்லுகிற சிபிஐ ஏன் காங்கிரசுக்கு வேண்டப்பட்டவராக இருக்கின்ற போது, காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சராக இருக்கின்ற போது அந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படவில்லை? அவருடைய மகன் தனியாக கட்சி தொடங்கி ரத யாத்திரை சென்று பல லட்சக்கணக்கான மக்கள் தன்னிச்சையாக அவர் பின்னாடி வந்த பிறகு அவர் காங்கிரஸ் எங்கே காலி செய்து விடுவார் என்ற பிறகு தான் உங்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது, இவ்வளவு பணம் சம்பாதித்திருக்கிறார்கள், இத்தனை நிறுவனத்தினுடைய முதலாளியாக ராஜசேகர் மகனுடைய இருக்கிறார் என்று சொல்லி நீங்க சிபிஐ விட்டு அவர் கைது செய்கின்றீர்கள், சிறையில் அடைக்கின்றீர்கள். ஆனா இப்ப என்ன உத்தரவோடு அவர் வெளியே வந்திருக்கிறார்?
அதாவது
காங்கிரஸை விமர்சனம்
இல்ல இப்பொழுது கூட இல்ல இல்ல
இருங்க,
செய்யக்கூடாது, காங்கிரஸை எதிர்த்து
இப்பொழுது கூட ஒரு
இல்ல
பேசக்கூடாது
நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான்
நீங்க
என்ற கண்டி
கிஷன் கவுல்.
நீங்க.